வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, தினமும் இரவு நீ உறங்கும் முன்பாக நான் சொல்கின்ற இந்த இரண்டு வார்த்தைகளையும் நீ சரியாகச் சொல்லிவிட்டு தூங்கு. நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயங்கள் எல்லாமும் நம்ப முடியாதபடிக்கு உனக்கு நடக்கும். என்னவென்றும் ஏதுவென்றும் யோசிக்காதே. இந்த வாழ்க்கையில் சில சூட்சுமமான விஷயங்களை நாம் தெரிந்து கொண்டோமானால் நம்மை சுற்றி நடக்கும் பல உண்மைகள் நமக்கு என்னவென்று தெரிந்துவிடும். நம்மை தேடி வரும் பல விஷயங்கள் நமக்கு சரியான புரிதலை கொடுத்துவிடும். கந்தன் நின்று ஒரு விஷயத்தை உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்ல வருகிறேன் என்றால் இதிலிருந்து உனக்கு கிடைக்கக்கூடிய நம்பிக்கையை நீ எப்பொழுதுமே பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்பனின் நாமத்தை உச்சரிக்கின்ற உனக்கு நிச்சயமாக நல்லதும் நடக்கத்தானே வேண்டும். எதையுமே விட்டுவிடக்கூடாது. எந்த தருணத்தையும் தொலைத்து விடக்கூடாது. நீ சொல்லச் சொல்ல உன் வாழ்க்கையை நான் உனக்கென்று மாற்றி கொடுப்பேன். கந்தன் எந்த இடத்திலும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். எப்பொழுதுமே இரவு உறங்கச் செல்வதற்கு முன்பாக உன்னுடைய மனநிலை எப்படி இருக்கிறது என்பதனை பொறுத்துதான் அந்த இரவும் கழிந்து வரும். அடுத்த நாள் விடியலும் உன்னை தொடர்ந்து வரும். நீ நல்லபடியாக நிம்மதியாக இந்த உறக்கத்தை எடுத்துக்கொண்டாயானால் விடியும் பொழுது உன்னுடைய மனது தெளிவாக இருக்கும். தேவையற்ற எண்ணங்களும் சிந்தனைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை விட்டு விலகும். உனக்காக நான் தரக்கூடிய எல்லா விஷயங்களிலும் நீ மேலும் மேலும் உனக்கு வேண்டியபடியான சந்தோஷங்களை நிச்சயமாக நீ பெற்று விடுவாய். எத்தனையோ நேரங்கள் உனக்கென்று நான் சொல்லிக் கொடுக்கும் சில விஷயங்கள் உன்னுடைய மனதிற்குள் ஏகப்பட்ட கஷ்டங்களையும் காயங்களையும் கொடுத்திருந்தாலுமே இனி உனக்காக நான் நடத்தி தருவது எல்லாமும் உன்னை மேலும் மேலும் மேன்மைப்படுத்த வேண்டும். மேலும் மேலும் உனக்கு அதிர்ஷ்டத்தை என்னவென்று கொடுக்க வேண்டும். நல்ல திருப்பத்தை கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நேரமும் என் பிள்ளை யோசித்து கொண்டிருக்கின்ற பல விஷயங்களை நீ நிச்சயமாக எப்பொழுதுமே நினைத்து கலங்கிக் கொண்டிருக்காதே. உனக்காக நான் தருவது போல இந்த வாழ்க்கையில் இனிமேல் எந்த ஒரு விஷயங்களும் உன்னை விட்டு விலகாது. நான் இருந்து உன்னை நல்வழிப்படுத்தி உனக்கு நம்பிக்கைப்படுத்தி இந்த வாழ்க்கையின் அதிர்ஷ்டங்களை உன் கண்களில் கொண்டு வந்து நிறுத்துவேன். இத்தனை முறை நாம் பட்டது எல்லாம் போதும் என்று என் குழந்தை நீ யோசித்திருக்கிறாயோ, அத்தனை முறை இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு தரக்கூடிய சந்தோஷங்களை எப்பொழுதுமே உனக்கு மனநிறைவோடு கொடுக்கும். எல்லா நேரமும் நீ எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு உனக்கு கிடைக்க வேண்டிய பல வெற்றிகளை நான் என்னவென்று உனக்கு உணர்த்தி சொல்லிட முன் வருவேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது.
காலம் கடந்து பல விஷயங்கள் நமக்கு நடக்கும். அந்த நேரம் தெய்வத்தின் அருளும் உனக்கு கிடைக்கும். எல்லாவற்றிலும் நீ ஆசைப்படுகின்ற பல விஷயங்களை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். தேவையில்லை என்று சொல்லி எதையும் யோசித்து புலம்பிக் கொண்டிருக்காதே. உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் நிச்சயமாக உன்னை உண்மைப்படுத்தும். மேலும் மேலும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தி மீட்டெடுக்கும். எதிர்பாராத பல தருணங்களை உனக்கு சொல்லிக் கொடுக்கும். நீ எதை எதிர்பார்த்தாலும் அதுவே உன் வாழ்க்கை என்ற உண்மைகளையும் உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எத்தனை முறை உனக்கு நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் சரியாக நடந்ததோ அத்தனை முறை இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய வெற்றியையும் உறுதியாக கொடுத்தது என்பதனை நீ மறந்து விடாதே. உறுதியோடு உனக்கு எல்லாவற்றையும் எடுத்துச் சொல்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. காலத்தின் கட்டாயம் சில விஷயங்களை நமக்கென்று சொல்லித் தருவது, வாழ்க்கையின் அதிசயம் எப்பொழுதும் நாம் விரும்பியதை நமக்கென பெற்றிடுவது, இவை ஒவ்வொன்றும் உனக்கு தர வேண்டியதை நிச்சயமாக தந்திடும் பொழுது நீ எதற்காகவும் வருந்திக் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் உனக்கில்லை. கந்தன் இருந்து உனக்கு நடத்துவதை நீ நிச்சயமாக என்னவென்றும் ஏதுவென்றும் முழு மனநிலையோடு எப்பொழுதுமே பெற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். சரியென்று நீ யோசிக்கின்ற விஷயங்களும் உனக்கு மிகச்சரியான புரிதலை எப்பொழுதும் கொடுத்து உன்னை நம்பிக்கைப்படுத்தும். மேலும் மேலும் உனக்குள் இருந்து உன்னை மீட்டெடுக்கும். உன்னை தேடி வருகின்ற பல அதிர்ஷ்டங்களை உனக்கு நிச்சயமாக நடத்தி தரும். அப்படிப்பட்ட இரண்டு வார்த்தையைத்தான் கந்தன் உன்னிடம் சொல்ல வந்திருக்கின்றேன். என்னை வணங்குகின்ற எத்தனையோ பிள்ளைகள் இதை பின்பற்றி அவர்கள் வாழ்க்கையில் பல நன்மைகளை அடைந்திருக்கின்றார்கள். அவர்கள் வாழ்க்கையில் பல சந்தோஷங்களை அடைந்திருக்கிறார்கள். அதனால் இதையெல்லாம் நாம் புரிந்து கொள்ளும் இந்த நேரம் நம்மை சுற்றி வரக்கூடிய இந்த உண்மைகளை எப்பொழுதுமே நாம் கவனித்து கொள்ள வேண்டும். நமக்கென இந்த வாழ்க்கை கொடுக்கக்கூடிய இந்த தீர்வுகளை எப்பொழுதுமே நீ தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். இனி எது நடந்தாலும் எந்த விஷயமாக இருந்தாலும் உன்னோடு நான் இருக்கும் இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதை எடுத்துச் சொல்வதை எப்பொழுதுமே நீ சரியாக புரிந்து கொள். உன் முன்னால் நின்று உனக்கு எல்லா வெற்றிகளையும் சரியாக கொடுப்பதை நீ நிச்சயமாக தெரிந்து புரிந்து கொள். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பேரதிசயங்களை இந்த வாழ்க்கை உனக்கு என்னவென்று கற்றுக் கொடுக்கும். நீ ஆசைப்பட்ட பல உண்மைகளை எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உனக்கு நிரந்தரமாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
கனவிலும் நீ நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய வெற்றியை நான் உனக்கு நிச்சயமாக கொடுப்பேன் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த காலம் உனக்கு என்னவெல்லாம் நடத்தி தர வேண்டுமோ அதையெல்லாமுமே இனி நிச்சயமாக உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கந்தன் சொல்லச் சொல்ல இனிமேலாவது உனக்கு புரிகிறதா என்று பார்க்கலாம். அப்பன் என்ன சொல்ல நினைக்கிறேன் என்று யோசிக்கிறாயா? என் பிள்ளையே, தினமும் இரவு உறங்கச் செல்வதற்கு முன்பாக ஒரு 5 நிமிடம் உன்னுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி நீ யோசித்துப்பார். நீ இந்த நாளில் நடந்த விஷயத்திற்காக யாருக்கு நன்றி சொல்ல நினைக்கிறாய், யாரிடம் மன்னிப்பு கேட்க நினைக்கிறாய் என்று யோசித்துப்பார். அதாவது உனக்கு நல்லது செய்தவர்களுக்கும் உனக்கு நன்மைகளை செய்தவர்களுக்கும் இந்த நாளில் உனக்கென்று உதவிகளை செய்தவர்களுக்கும் நீ நிச்சயமாக நன்றியை சொல்ல வேண்டும். அதே நேரம் இந்த நாளில் நீ யாருக்கு எந்த ஒரு கஷ்டத்தை கொடுத்திருந்தாலும், யார் வாழ்க்கையில் எந்த ஒரு பாவத்தை செய்திருந்தாலும், தெரிந்தோ தெரியாமலோ ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நீ எந்த விஷயத்தையாவது நடத்தி இருந்தாலும் அதற்காக மன்னிப்பினை நீ கேட்க வேண்டும். உன்னுடைய மனதிற்குள் நின்று இதையெல்லாம் நீ சரியாக சொல்லிவிடும் பட்சத்தில் நிச்சயமாக உன்னை தேடி வரும் எல்லாமும் உன் முன்னால் உனக்கு எந்த குழப்பமும் இல்லாமல் நிற்கும். உனக்குள் எந்த தயக்கமும் இல்லாமல் இந்த வாழ்க்கை என்றால் என்னவென்பதனை உனக்கு உணர்த்தும். உன்னோடு எதையுமே நான் ஆசைப்பட்டு சொல்வது முக்கியமான காரணம், உன்னை ஆட்டி படைத்த பல பிரச்சனைகள் உன்னை விட்டு தீர வேண்டும் என்பதற்காகத்தான். உன்னை சூழ்ந்து வருகின்ற கஷ்டங்கள் உனக்கு என்னவென்று புரிந்து அதிலிருந்து நீ மீண்டு வரத்தான். நன்றியும் மன்னிப்பும் நாம் எப்பொழுதுமே ஒவ்வொருவரிடமும் கேட்டு பழகிவிட்டோமானால், நீ நேரடியாகச் சென்று அவர்களிடம் கேட்கவில்லை என்றாலும் கூட உன்னுடைய மனசாட்சிக்கு தெரியும் அல்லவா? உன்னுடைய மனசாட்சி ஒவ்வொன்றையும் உனக்கு தெரிய வைக்கும் அல்லவா? உன் மனசிற்குள்ளாவது நீ நம்பிக்கையோடு இதனை சொல்லிவிடு. நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, கந்தனின் அருளோடு இதை நீ இனியாவது செய்ய தொடங்கு. நீ எதிர்பார்த்ததை விடவும் பல சிறப்பான விஷயங்களை இந்த வாழ்க்கை உனக்கு தேடி வந்து சொல்லும். நீ ஆசைப்பட்டது போல உன் மனதில் எந்தவித குழப்பமும் இல்லாமல், எதை பற்றிய தேவையற்ற சிந்தனைகளும் இல்லாமல் நீ நல்லபடியாக உனக்கு வேண்டியதை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். எதையுமே எதிர்பார்த்து என் பிள்ளை வருந்தாதே. உனக்கு நான் சொல்லித்தரும் பாடங்கள் இந்த வாழ்க்கையை இனி உனக்கு எப்பொழுதுமே நல்வழிப்படுத்த உதவும். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்டதை உனக்கு கொடுக்க உதவும் என்பதனை நீ மறந்து விடாதே.
கந்தன் இருக்கிறேன் என்பதனை உறுதிப்படுத்து. உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை தெய்வங்களையும் உன் மனதில் நிலைநிறுத்து. கருப்பண்ணசாமி, பிரத்யங்கராதேவி, வராகி அம்மன், விநாயக பெருமான், என் அம்மா பார்வதி தாயானவள், என் தந்தை சிவன் என்று உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை தெய்வங்களும் முன் நிற்கிறார்கள். எந்த காலத்திலும் எந்த விஷயத்தையும் மறக்காமல் நம்மை சுற்றி இருக்கின்ற தெய்வம் நம்மை கவனிக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு நீயும் அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வேண்டும். துன்பங்கள் நடந்தாலும் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய மன வலிமை உனக்கு நிச்சயமாக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். தேடி வருகின்ற பல மாற்றங்கள் உனக்கு நடக்கிறது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.